நடிகர் கவுண்டமணி அவர்களினுடைய கழுத்தில் இருக்கிற அந்த செயின், ஸோ எந்த படத்துலையுமே அந்த செயினை அவர் கழட்டாததுக்கு உண்டான காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ நடிகர் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு அப்புறமா ஒத்த ஓட்டு முத்தையா அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இதுக்கான டப்பிங் ஷூட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அதுக்குண்டான பணிகளில் தான் அவர் ஈடுபட்டுட்டு வராரு. ஸோ இந்த நிலையில தான் கவுண்டமணி பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை பத்திரிகையாளர் செய்யாறு பாலு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. அதில் நடிகர் கவுண்டமணியோட கழுத்தில் ஒரு செயின் எப்போதுமே இருக்கும், அதை எந்த படத்துலையும் நான் கழட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா கவுண்டமணி சொல்லிடுவார். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இப்போ செய்யாறு பாலு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் நாடக கலைஞராக இருந்தவர் தான் கவுண்டமணி. ஸோ இவரை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கவுண்டர் தான் இவருடைய நேம். ஸோ இவர் முதல் திரைப்படமாக மணி அப்படிங்கிற திரைப்படத்தில் அறிமுகமானதுனால ஸோ அது கூட அந்த கவுண்டர் அண்ட் இந்த மணி ரெண்டையும் சேர்த்து கவுண்டமணி அப்படிங்கிற மாதிரியா அவர் பேரை மாற்றிக்கிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவருடைய கால்ஷீட்டுக்காக முன்னணி கதாநாயகர்கள் கூட காத்திருந்த கதை எல்லாமே உண்டு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உச்சம் தொட்டார். அந்த வகையில் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் ஒரு புரட்சியை செஞ்ச கவுண்டமணி பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் டெக்னீஷியனாகவுமே பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருந்தாராம். சில காட்சிகள் எடுக்கும்போது இதோட காமெடி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா சரியாக அறிவுறுத்திடுவாராம். அது குறித்து இயக்குனர் ஏ வெங்கடேஷ் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். அதாவது இயக்குனர் வெங்கடேஷ் இயக்கத்தில் மகாபிரபு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் கவுண்டமணியை சரத்குமாரோட நடிச்சிருப்பார். அப்போது ஒரு காட்சியில் ஏ வெங்கடேஷ் சில விஷயங்களை சொல்ல அதுக்கு கவுண்டமணி அதில் குறிப்பிட்ட இடத்துலையே இந்த இடத்துல காமெடி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாராம். ஆனால் வெங்கடேஷ் இல்லை இன்னும் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அதுக்கு மறுப்பு எதுவுமே தெரிவிக்காம அப்படியா சரி இந்த மாதிரியா கவுண்டமணியை நடிச்சு கொடுத்துட்டாராம். ஆனால் எடிட்டிங் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தேவையில்லாத காட்சிகளை எடிட் பண்ணி தூக்கிக்கிட்டு இருந்தப்போ இந்த காட்சியில் கவுண்டமணி சொன்ன அதே இடத்துல எடிட்டர் இதுவரை தான் காமெடி இருக்குது, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை இந்த மாதிரியா சொல்லிட்டாராம். அதை பார்த்து வெங்கடேஷ் மிரண்டு போயிருந்தாராம். இது குறித்து ரீசெண்டாக ஏ வெங்கடேஷ் பேசியிருக்கிறாரு. அதே போல் செய்யாறு பாலு பேசும்போது பார்த்தீங்கன்னா கவுண்டமணியோட கழுத்தில் ஒரு நீண்ட ஒரு தங்க செயின் இருக்கும். அந்த செயினை எந்த இடத்துலையுமே கவுண்டமணி கழட்ட மாட்டார். அதுக்கு காரணம் அவருடைய சம்பளத்தில் அவர் முதன் முதலாக வாங்கின தங்க பொருளாம் அது. அதனால் அதை எந்த இடத்துலையுமே நான் கழட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தான் கவுண்டமணி நடிக்கவே வந்தாராம். அதே போல் கவுண்டமணி ஒரு கார் பிரியர் அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட விதவிதமான கார்கள் எல்லாமே அந்த நேரத்தில் இருக்குமாம். ஸோ இந்த மாதிரியான தகவல்களை எல்லாமே இப்போது செய்யாறு பாலு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது இணையத்திலையும் இப்போது வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.